வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் வடபழனி பகுதியில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. இரண்டு தளத்தை கொண்ட குடியிருப்பில் முதல் தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு. லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இருபது வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு. எண்ணூற்று அறுபத்தி நான்கு சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் ஐநூற்று எண்பத்தி நான்கு சதுர அடி ஆகும். இதன் விலை எழுபத்தி இரண்டு லட்சம், Negotiation உண்டு. இதன் அருகாமையில் வடபழனி மெட்ரோ ரயில் நிலையம், நெக்சஸ் விஜயா மால், வடபழனி பேருந்து நிறுத்தம், ஐம்பது மீட்டர் நூறு அடி சாலை அமைந்துள்ளது மற்றும் முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் எஸ் ஆர் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SaiRealty Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.